டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய நீதிமன்ற வழக்கு ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்ஸ் அமைச்சு பணியிடங்களுக்கான வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு நேற்று வந்து வெளியாயிருக்கு. அதில் வந்து நேம் லிஸ்ட்டும் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு அந்த ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு percentage recruitment by transfer for B T அசிஸ்டன்ஸ்க்கு and PG assistance assistants இந்த ரெண்டு அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சு பணியாளர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதில் யார் யார் எந்தெந்த லி- என்னென்ன பேரோட லிஸ்ட் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த High Court of Judicature at Madras அப்படிங்கிற இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் எல்லாம் அந்த ஆர்டர் அண்ட் டைரக்ஷன் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. The Honourable Mister Justice N Anand Venkatesh அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தோன்னா அந்த நீதிபதி அவர்கள் தான் இதுக்கான தீர்ப்பை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இதில் நேம் லிஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபது பேர் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள் பேர். ஸோ பெட்டிஷனர்ஸும் இவங்களாக தான் இருப்பாங்க ஆக்சுவலாக. இதுதான் இந்த தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும்.